என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் தண்ணீர்குளம் கிராமம், அதாவது நான் வசிக்கக்கூடிய என்னுடைய கிராமமான தண்ணீர்குளம் கிராமத்தில் நடந்த தைப்பூச விழாவுடைய முழு தொகுப்பை தாங்க பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த தைப்பூச விழா ஏன் கொண்டாடுறாங்க, எதுக்காக கொண்டாடுறாங்க, அதுக்கான காரணத்தை பார்த்துலாம். தைப்பூசம் தமிழ் மாதமான தையில் வரம் பௌர்ணமி மற்றும் பூச நட்சத்திரம் இணைய நாளில் கொண்டாடப்படுற முருகப்பெருமான் கொண்டாடப்படுற முதன்மையான விழாவாகும் இந்த தைப்பூசம். அது மட்டும் இல்லாமல் சூரபத்ரனை வெல்ல பார்வதியிடம் முருகன் வந்து வேலாயுதம் பெற்ற நாள் சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஞானப்பழம் வேண்டி பழனியில் குடியேற நிகழ்வு நடந்த தினமும் இன்றைக்கி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த நாளை தான் வந்து தைப்பூசமாக கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வள்ளியை மணந்த நாளாக கூட இந்த நாளை சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் காரணமாக வச்சு தான் மெயினாக வந்து தைப்பூசம் நாளை கொண்டாடுறாங்க. இது முருகனுக்கு உகந்த நாளாக கொண்டாடுறாங்க. இந்த இந்த விழா வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக தமிழ்நாடு அண்ட் சிங்கப்பூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா சொல்லிட்டு பல நாடுகளில் இந்த விழா கொண்டாடுறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப விசேஷங்க. இந்த நாள் வந்து அரசு விடுமுறைனா பார்த்துங்களேன். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இது. இந்த தைப்பூச நாள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுற இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். நம்மளால் அவ்வளோ தூரம் போக முடியாது இல்லையா? ஸோ அந்த விழாவை வந்து நான் உங்களுக்கு வந்து லைவாக எங்கள் கிராமத்தில் இருந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு ஒவ்வொரு தொகுப்பாக சொல்ல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. ஏன்னா நிறைய முருக பக்தர்கள் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களாம் நீங்கள் ஏதாச்சும் இன்றைக்கி தைப்பூச விழாவில் ஒரு கோயிலுக்கு போகலாம் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி நாங்கள் போடுற ஒரு வீடியோ, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அந்த முழு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். நீங்கள் கோயிலுக்கு போகலாம் கூட சாமியை பார்த்து நல்ல தரிசன கிடைகள் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ நான் பண்ண மெயின் காரணம் சொல்ல போனால் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ பண்ணியிருந்தேன். இவங்களாம் எங்கள் ஏரியா பாய்ஸ், குட்டி குட்டி பசங்க, இவங்க தான் வந்து கூட வந்து கோஆர்டினேட் பண்ணாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரை சேர்ந்த பெரியவங்களாம் வந்து கூட வந்து ஒத்துழைப்பு பண்ணாங்க. ஸோ நாங்கள் வந்து எதிர்பார்த்த அளவு வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமான ஃபங்க்ஷன் நடந்தது. என்ன சொல்லப்போனால் அவ்வளோ ஒரு பக்த பக்தி மயமாக ரொம்ப சந்தோஷமாக இந்த விழா நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஒரு அந்த அபிஷேகம்லாம் முடிஞ்சிருச்சு. அபிஷேகம் முடிஞ்சு சாமியை அந்த திரையை திறக்க சொல்ல பக்த கோடிகள் வந்து பயங்கரமான ஒரு ஒரு பக்தி மயத்தில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொன்னலாம் வந்து பயங்கர வைபாக இருந்தது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு அதை அந்த ஃபீலை கொடுக்கணும்னு சொல்லி தான் வீடியோ பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போது என்னோட அம்மா வந்து பெரிய முருக பக்தருங்க. அதனால தான் எனக்கு வந்து தினேஷ் குமரன் பேர் வச்சாங்க. குமரன்றது முருகன் பேராக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பயங்கரமாக முருக பக்தர்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை துணைவர் என் மனைவி வந்து மிகப்பெரிய முருக பக்தர். ஸோ அப்படிங்கும்போது தைப்பூச ஈவெண்ட் மிஸ் பண்ண முடியுமா? ஸோ கோயிலேருந்து அந்த விசேஷங்களை நேரில் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. அதை நீங்களும் பார்க்கணும் இல்லையா? அதுக்காக தான் வீடியோ மெயினாக.
மகரமாசே தைப்பூசா நட்சத்திர பௌர்ணமி திதியான சகல பக்த கோடி பக்த ஜனான தண்ணீர் குளம்வாழ் ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் கஷேத்திர பரிவார தேவதா ஜக்த பக்த ஜனான பக்த கோடி பிரார்த்தன சங்கல்பிதம். ஓம் ஷண்முகாகை நமஹ ஓம் சரவணாகை நமஹ ஓம் குகாகை நமஹ ஓம் கார்த்திகேயாகை நமஹ ஓம் ஷடானனாகை நமஹ ஓம் சர்வசத்ரோபயங்கராகை நமஹ ஓம் யுத்த கம்பீராகை நமஹ ஓம் சேனாகை நமஹ ஓம் ஷண்முக பதகே நமோ நமஹ. ஷட்பீட பதகே பொருளாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிழவும் தெய்வமாகி என் திசை போற்று நின்ற என்னருள் ஈசனான தென்திகழ் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை தலத்தின் மீதும் தாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் விளக்கினுள்ளும் வேறு எந்த இடத்தினுள்ளும் நன்னி வந்தருளா சசிநாதன் அருள்வேல் காக்க காக்க. காற்றாலோ புலியாலோ கனகனகனாலோ கனலாலோ புனலாலோ கதிரதியாலோ.
முருகனுக்கு அழகன்னு ஒரு பேர் இருக்குங்க. அந்த அழகன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி முருகர் எவ்வளோ அழகாக காட்சியளிக்கிறார் பாருங்க. சரி ஓகே, இதெல்லாம் ஓகேப்பா, கோயிலுக்கு எப்படி வரணும், இந்த கோயிலுக்கு வரணும் எந்த வழின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் கேளுங்க. திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து சரியாக வந்து நாலுலேருந்து மூணு கிலோமீட்டர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கிராமம் தான் தண்ணீர்குளம் கிராமம். இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு மகாசக்தி மாரியம்மன் திருக்கோயில் இருக்குது. அந்த கோயிலில் இருந்திருக்கிற முருகன் தாங்க இவர். இந்த கோயில் நீங்கள் வரணும் அப்படின்னா ஆவடி டு திருவள்ளூர் பஸ் ரோட்டில் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பஸ் நம்பருங்க. அந்த பஸ்ஸை நீங்கள் தண்ணீர்குளம் மெயின் ரோடு பஸ் ஸ்டாண்டு கேட்டால், இல்லை நீங்கள் புட்லூர் கோயில் போகிற பஸ் ஸ்டாப்னு கேட்டாலும் அந்த பஸ் ஸ்டாப் கரெக்டாக சொல்லுவாங்க. அதுதாங்க எங்கள் ஊர் போகிற பஸ் ஸ்டாப், அதாவது இந்த கோயிலுக்கு போகிற பஸ் ஸ்டாப். இல்லை நீங்கள் ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா புட்லூர் இறங்கணும். திருவள்ளூர் முன்னாடி புட்லூரில் இறங்கி அங்கேருந்து ஒரு மூ ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் ஆட்டோ இருக்குது, நீங்கள் ஆட்டோலேயே வரலாம். ஸோ இந்த கோயிலோட மிகப்பெரிய விசேஷம் பார்த்தீங்கன்னா அம்மன் தாங்க. இந்த அம்மன் வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அம்மன் இவங்க.
இவங்களோட பேர் அருள்மிகு ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன். இந்த கோவிலோட விசேஷமாக அவங்க தான். இந்த கோயிலில் இருக்கிறது தான் எழுந்தது தான் முருகன். ஸோ இந்த விழா வந்து ரொம்ப சூப்பராகவே சிறப்பாக நடந்ததுங்க. இதுக்கு மெயின் காரணம் சொல்லப்போனால் எல்லா பக்த கோடிகளும் உபயதாரர்களும் மெயின் காரணம். எல்லாரும் வந்து ஒரு ஒரு வேலைகளை எடுத்து அவங்களே அழகாக பண்ணிக்கிட்டாங்க. தைப்பூச விழா வந்து ஒருத்தராக செலிப்ரேட் பண்ணல, இது இந்த கிராமமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொருத்தரும் ஒரு பணிகளை எடுத்து தனக்கான பணிகளை அவங்களே பிரித்து எடுத்துக்கின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயத்தை அழகாக பண்ணாங்க. ஸோ எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் அழகாக அந்த விசேஷம் சூப்பராக நடைபெற்றுச்சுங்க எங்கள் ஊரில். இன்றைக்கி தைப்பூச விழாவில் பங்கெடுத்துக்க முடியாத பக்த கோடிகளாகவும், அதே சமயம் இந்த கோவில் எங்கள் ஊர் கோவிலை பற்றி தெரியாத பக்த கோடிகளும் இந்த வீடியோ பண்ணியிருந்தாங்க. இந்த கோவிலோட மேலும் கூடுதல் தகவல் சொல்லப்போனால் இங்கே இருக்க அம்மன் தாங்க. இந்த அம்மன் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். இந்த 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 அம்மன் கோயில் வந்து வணங்கினா வந்து சர்பதோஷம் நீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா ராகுகால பூஜை இந்த கோயிலில் பண்ணுறாங்க. ச வெள்ளிக்கிழமை, அது இல்லாமல் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ராகுகால பூஜை பண்ணுறாங்க இந்த அம்மனுக்கு. இந்த அம்மனோட மிகப்பெரிய ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மனோட மேலே வந்து பாலாபிஷேகம் செய்ய சொல்ல அம்மனோட நிறம் மாறுங்க. அது ரொம்ப அதிசயம். நீங்கள் வந்து எங்கே பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே எங்கள் கிராமத்தான் அந்த அந்த அதிசயம் நடக்குது. நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இல்லை இப்போ தான் இந்த இந்த அம்மனை பற்றி இருந்தால் கண்டிப்பாக எங்கள் ஊர் கோயிலுக்கு வாங்க. நிச்சயமாக நீங்கள் வேணும்னு நடக்கும். அது இல்லாமல் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் சரி, திருமண தடை உள்ளவங்களும் சரி, இந்த கோயிலை வந்து ரெகுலராக வணங்கிட்டு போகிறாங்க. நிறைய பேர் இந்த கோயில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து போன நிறைய விஷயங்கள் நடந்துக்க சொல்லிட்டு. ஸோ நீங்களும் இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க இந்த கோயில் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. அண்ட் இது வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்த என்னுடைய அன்பு நண்பர்கள் அண்ட் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ அண்ட் இன்னொரு தருணத்தை சந்திக்கலாங்க. பாய்ங்க.